நாளில் செய்யும் வெளிதானில் செய்யும் என வந்த கோலையில் செய்யும் கொடுங்கூட்டியில் செய்யும் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கலம்பும் எனக்கு முன்னே வந்து தோல்வினேன் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்கையை போற்றி ஸ்ரீ அஞ்சனேயா போற்றி கடலூர் டிவி நேர்களுக்கு சைதி டாக்டர் சைதி ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இந்த எபிசோடில் குரு பயிற்சி பலன்களை பார்க்க போகிறோம் இந்த உலகமே வந்து ரொம்ப சந்தோஷமாக எதிர்பார்த்து இருக்காங்க ஏன்னா குரு சனிப்பெயர்ச்சின்னா சில பேருக்கு பயம் வந்துடுது ஆனால் குரு பயிற்சின்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க ஐயா எனக்கு குரு எந்த எந்த ராசிக்கு எங்கே வராது நல்லது செய்வாரா எங்கள் பொண்ணுக்கு திருமணம் ஆகுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் சந்தோஷமாக கேட்கறதை பார்க்கும்பொழுது குரு பயிற்சி பரவலாகவே மக்களிடையே ஒரு சந்தோஷத்தையும் ஒரு நல்ல எண்ணத்தையும் ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம் குரு பகவான் வந்து வாக்கியப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பயிற்சி நடக்க இருக்கிறது இந்த குருவானவர் ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பிரவேசம் ஆகிறார் இப்போ படி பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு சஞ்சாரம் செஞ்சு பலனை தருகிறார் இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு பயிற்சி எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க குரு பொத்தவள்ளி இருக்கிற கிரகங்கள்லேயே மிகுந்த சுபகிரகம் குரு தான் குரு இல்லைன்னு சொன்னாலே இந்த பன்னெண்டு கட்டங்களில் ஒன்பது ராசி ஒன்பது நட்சத்திரங்களில் குருன்னு ஒன்று இல்லாமல் போயிருந்தால் ரொம்ப எல்லாருமே ரொம்ப அவதிப்பட வேண்டியிருக்கும் பாருங்கள் குரு பொழுது பார்க்குற இடம் இருக்கிற இடம் பார்க்குற இடம்லாம் சிறப்புன்னு சொல்லுவோம் ஆனால் அதுக்கே நம்ம எல்லாரும் அப்பப்போ இருக்கிறத நம்ம தெரிவிக்கிறோம் அப்போது குரு இ இல்லாமல் இருந்தால் எப்படி இருந்திருக்கும் பார்த்துங்க உலகமே சந்தித்து போயிருக்கும் குருவானவர் இருக்கிறதுலையே மிகுந்த சுபகிரகம் ஆனால் அதே குருவானவர் எல்லா லக்னங்களுக்கும் எல்லா ராசிக்கும் நல்லது செய்வாரான்னால் அதுதான் கிடையாது இப்போ உதாரணத்துக்கு மீன லக்னம் தனுசு லக்னம் அவங்களுக்கு ஆட்சி வீழாக இருந்த போதிலும் குரு அங்கே ஆட்சி பெற்றாலும் கூட அது கேந்திராதிபதி தோஷம் ஏற்பட்டு பிரச்சனையே தருகிறார் இப்போது மிதுன லக்கணம் கன்னி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பாதகாதிபதி என்ற ஒரு நிலையை அடைகிறார் அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த நாலு லக்கணங்களுக்கும் குருவானவர் பாதகத்தை செய்கிறார் ராசிக்கும் அப்படி தான் லக்னத்திற்கு நூறு சதவீத பலனும் ராசிக்கு ஐம்பது சதவீத பலனும் தாங்க லக்னம் என்பது உயிர் ராசி என்பது உடல் இப்போ வந்து சந்திரனை வச்சு தான் நம்ம ராசி நம்ம சொல்கிறோம் அது வந்து கோச்சால ரீதியாகவும் பலனை சொல்லப்படுகிறது ஆனால் லக்னத்தை வச்சு பார்க்கும்போது பிறப்பு சாட் தசாபத்தி அடிப்படையில் நம்ம சொல்ல சொல்ல போகிறோம் அதேவது புத்தி எழுபது சதவீதம் இயங்குங்க இந்த குரு பலன் சனி ச குரு பேர்ச்சி பலன் சனிப்பேர்ச்சி பலன் ராகுகது பேச்சு பலன் சொல்கிறேன் பார்த்தீங்களா இதெல்லாம் கோச்சாரம் அந்த கோச்சாரம் என்பது ஒரு முப்பது சதவீதம் மட்டுமே சாத்தியம் எழுபது சதவீதம் உங்கள் புத்தி தான் இயங்கும் அந்த எழுபது ப்ளஸ் முப்பது ரெண்டு கைகோத்து தான் நீங்கள் வந்து பெரிய லெவலில் ரீச் ஆக முடியும் ஆனால் இந்த முப்பதே உங்களுக்கு நூறு சதவீதம் ஆயிடாது ஏன்னா குரு ஓன் இருக்குது ஆன் இருக்குது இப்படி சொல்கிறீங்க அப்படி சொல்கிறீங்கிறீங்க ஆனால் அவர் கடைசியில் ஒன்றுமே நெகட்டிவாக நடக்குதுன்னு வருத்தப்படக்கூடாது ஏன்னா கோச்சாரம் என்பது முப்பது சதவீதத்துக்கு உள்ளே தான் இருக்கும் அதுதான் இங்கே இருக்கிற நிலைமை இந்த குரு பகவானுக்கு இப்போ குரு தசை ஒருத்தருக்கு தசை ஆரம்ப தசையாக இருக்குதுன்னு சொன்னாக்கா அது ரொம்ப இதுவாகவே இருக்கும் படிக்கிற பிள்ளைங்க பாருங்கள் ஒரு முப்பது வயசுக்குள்ளே குரு தசை நடக்கணுங்க நடந்ததுன்னு சொன்னால் படிப்பு ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்கும் அடுத்தது பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு குரு தசை ஆண்டு காலம் சூப்பராக இயங்கும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த துலா லக்னம் ரிஷப லக்னம் இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் பார்த்திங்கன்னா குரு வந்து பாவி தான் அதனால் எல்லாருக்கும் குரு நல்லது செஞ்சிட மாட்டார் மற்ற கிரகங்களை காட்டிலும் இந்த குருவுக்கு பார்வை பலம் சுபமாக சுபமாக இருப்பதால் அஞ்சு ஏழு ஒம்பது ஆகிய மூன்று பார்வைகளாலும் குரு பார்க்க கோடி நன்மை என்று பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க அதனால் குருனுடைய நிலை ரொம்ப சிறப்பு குரு பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னாக்கா விசாகம் புனர்பூசம் புரட்டாது இந்த நட்சத்திரத்தில் குரு வந்து போது கூட குரு ஆட்சி பெற்றதுக்கு சமமாக நல்லதே செய்வார் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குங்க குரு பொறுத்தவரையும் தனித்து இருக்கக்கூடாது ஒரு பிறப்பு ஜாதகத்துலேயும் சரி இல்லை கோச்சார ரீதியாகவும் சரி அந்த தனித்திருக்கையில் அவதிகள் மற்ற உண்டு அந்த தனித்திருக்கையில் அபகீர்த்தி மற்ற உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ மற்ற கிரகங்களோடு குரு சேர்ந்திருக்கும்போது இன்னும் கொஞ்சம் பலனை சிறப்பான பலனை அதிகப்படுத்தி தருவார் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு சூழல் மற்றபடி உங்களுக்கு இந்த குருவானவர் பாருங்கள் குரு குரு எந்தெந்த விஷயத்தில் நமக்கு நல்லது செய்கிறார் பாருங்க குரு வந்து ஒருத்தருக்கு திருமணத்தை பண்ணிக்கிறது குரு வேணும் குரு பலன் இல்லாமல் திருமணம் ஆகும் இப்போ ஒருத்தருக்கு குரு பலன் இல்லைன்னா இன்னொருத்தருக்கு இப்போ ஆணுக்கு குருபலன் இல்லை பெண்ணுக்கு குரு பலன் இருந்தால் திருமணம் நடிச்சிடும் இல்லை குரு பலனே இல்லைனாலும் உள்ள தசாபத்தி போயிட்டுருக்கு ஏழு தசா தசாபத்தி ரெண்டு தசா தசாபத்தி போயிட்டு இருந்தால் திருமணம் ஆகும் இப்போ குரு வந்து திருமணத்துக்கு முக்கிய பங்கு வகிக்கிறார் குழந்தை பாக்கியத்துக்கு முக்கிய பங்கு வகிக்கிறார் அதுக்கப்புறம் ஒருத்தருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்க ஞானம் பெற கல்வி பெற கல்வி என்பது புதனுடைய நிலை தான் இருந்தாலும் ஞானம் கல்வி மற்ற வாழ்க்கையை வந்து வாழ்வாங்க வாழ்க்கை அதாவது பொருள் சேர த நகைகள் சேர பொ பொருளாதார ரீதியாக பெரிய லெவலில் ரீச் ஆக இதெல்லாம் குரு பகவானுடைய அருள் கடாட்சம் இருந்தால் தான் நம்ம வந்து பெரிய லெவலுக்கு வர முடியுங்க குரு பொறுத்தவரையிலையும் நிறைய குருவுக்கு நிறைய பேர் இருக்குது அதாவது வியாழன்னு சொல்லுவாங்க அந்தனன்னு சொல்லுவாங்க குரு பொன்னன் இப்படி நிறைய பெயர்கள் இருக்குது குருவை வச்சு பார்க்கும் பொழுது க்கு நல்ல சுப எந்த ஒரு கெட்ட கிரகமாக இருந்தாலும் அசுப கிரகமாக இருந்தாலும் அதனுடைய புத்தி நடக்குது அப்படின்னு சொன்னால் குரு சேர்ந்து இருந்தாலோ குரு பார்த்துருந்தாலோ அந்த தீய பலன்கள் மட்டுப்படுத்தி நல்ல பலன்களை நடத்த நடத்துவதற்கான வழிவகை செய்வார் இந்த குரு பகவான் அப்படி குருவுக்கு வந்து ஏகப்பட்ட ஒரு பெருமைகள் இருக்குது ஏகப்பட்ட சி சிறப்புகள் இருக்குது சொல்லிகிட்டே போகலாம் இந்த குரு வந்து இப்போ குரு பேச்சு நடக்குது இல்லைங்களா யாராலெல்லாம் எந்தெந்த கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குதுங்க குரு பாருங்க இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கிறவங்க இருக்காங்க செவ்வாய் ஆதிக்கம் இருக்கிறவங்க மேஷம் விருச்சிகம் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் ஆதிக்கம் இருக்குது குருவனுடைய கோயில் போனோம்னா திருச்செந்தூர் போனீங்கன்னு சொன்னால் ரொம்ப சிறப்புங்க இந்த குரு பேச்சிக்கு அதே நேரத்தில் திட்ட இங்கே வந்து என்ன ஊர் அப்படின்னாக்கா அந்த அரக்கோணம் போகிற அரக்கோணத்தில் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா கோவிந்தவாடின்னு ஒரு ஊர் ரைட் சைடில் போனீங்கன்னா ஒரு குரு கோயில் இருக்குது இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு சௌகரியம் பாடியில் திருவல்லிதாயம்னு ஒரு கோயில் இருக்குது அந்த கோயிலுக்கு போகலாம் அங்கே வந்து திருவள்ளீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்கிற இதுவாக இருக்கார் அவர் பாடியில் அந்த கோயிலுக்கு போகலாம் மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா திட்டை அப்படிங்கிற ஒரு கோயில் கோயிலுக்கு அந்த இதுவும் இப்படி நீங்கள் உங்கள் அருகாமையில் இருக்கிற ஒரு குரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க அந்த குருப்பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக அமையும் வாங்க ஒவ்வொரு ராஷியாக பார்க்கலாம் வாங்க கணவன் மனைவி பிரச்சனை தீர பிரிந்தவர்கள் ஒன்று சேர தகாத உறவில் இருந்து விடுபட செய்வினையை செய்தவருக்கே திருப்பி விட எதிரிகள் உதிரிகளாக வடக்கில் காண வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய பொன் பொருள் சேர உங்களது அனைத்து பிரச்சனைகளும் பார்த்து சரி செய்யப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல் அவர்களை சிம்மராசி சிம்ம லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கம் இந்த சிம்ம லக்னம் சிம்மராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி மிகவும் சாதகமாகவும் பல சந்தோஷங்களை தரக்கூடிய ஒரு ஆண்டாக விளங்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம் இந்த சிம்ம ராசியில் மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த ராசிக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கும் முதல்ல குரு இந்த எந்தெந்த ஸ்தானத்துக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம லக்கணத்துக்கு சிம்ம ராசிக்கு அஞ்சுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் உடையவர் அஞ்சுங்கிறது சூப்பரான இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஆதிபதி எட்டுங்கிறது நல்ல இடம் கிடையாது பட் இருந்தாலும் அஞ்சுங்கிறது சூப்பர் அருமையான இடம் இப்போ அஞ்சாம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பது என்பது சிறப்பு எந்த ஒரு அசுப கிரகமும் பதினொன்றில் இருக்குதுன்னு சொன்னால் அற்புதமான பலன்களையே வாரி வழங்கும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது அப்போ குரு கண்டிப்பாக சுபர் தானே அப்போ கண்டிப்பாக இவர் நல்ல பலனையே வாரி வழங்கக்கூடிய ஒரு நிலை அப்போ குரு பயிற்சி நிச்சயமாக சாதகமாக அப்படின்னா சாதகம் சரித்திரம் படிக்க போகிறீங்களா கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக குரு வந்து யாருக்குங்க அதிபதி பொருளாதாரத்துக்கும் தங்கத்துக்கும் பொருளு பொருளுக்கும் அதிபதிங்க குரு நல்லா இருந்தால் அவன் வீடு வாங்குவான் பொருள் தங்கம் வாங்குவான் வீட்டில் உயர்ந்த பொருட்களை சேகரிப்பான் பிள்ளைகளை படிக்க வைப்பான் இப்படி எல்லா நிலைகளின் நிலைகளிலையும் இந்த பதினொன்றில் போய் உட்காந்து குரு சே இருக்கிறாருன்னு சொன்னால் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு இந்த சிம்ம லக்னம் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு பல பலவுகளும் வந்து பையன் நிரப்பும் பல மழை பொழியும் அப்படின்னு சொல்லலாம் அது அஞ்சி குடையவன் பதினொன்று இருக்கார்னா இங்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் உங்கள் பூர்வ புண்ணிய அமைப்பு படி நீங்கள் இந்த ஆண்டு குரு உங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அது கண்டிப்பாக கொட்டி கொட்டி தீர்ப்பார் கொடுப்பார் நல்லதே கொட்டி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் பிள்ளைகள் இப்போது பூர்வீகம் இருக்குது அஞ்சாம் இடம் பூர்வீகம் பூர்வீக சொத்துலேருந்து பூர்வீகத்திலிருந்து நல்லது ஒரு வருமானம் கிடைக்கும் பிள்ளைகள் படித்து முடித்த பிள்ளைங்கள் வேலைக்கு போயிட்டு நல்லா சம்பாதிப்பாங்க அவங்க மூலம் வருமானம் கிடைக்கும் இப்போ பதினோராம் இடம் என்பது குலதெய்வத்துடைய அலுகிரகத்தால் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது அதிலே குறிப்பாக இந்த சீட் ஆட்டம் ரேசி லாட்ரி ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் அதான் பண்ணக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப சந்தோஷமான ஒரு ஆண்டு பயப்படவே பயப்படாதீங்க சாதிக்க போகிறீங்க சரி மற்ற கிரகங்கள் சரியில்லைங்களே குறிப்பாக வந்து எங்களுக்கு சனி எட்டில் இருக்காரு இருக்கட்டும் அஷ்டமத்து சனி தான் போயிட்ருக்கு அவர் அவருடைய தீய பலனை அவர் கொடுக்கத்தான் போகிறார் சனி பகவானு நீங்கள் வழிபாடு பண்ணிக்கோங்க சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மணமய்த் தருவிழா சச்சரை விண்டி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னொருள் தாத்தா அந்த சுலோகத்தை சொல்லுங்கள் சனிக்கிழமை தோறும் எல்லை நிதி தீபம் விட்டு வாருங்கள் அவரால் ஏற்படக்கூடிய பிரச்சனை தலைக்கு வரது தலைப்பாயிட போகும் அடுத்தது உங்களுக்கு ஏழில் ராகு லக்னத்திலேயே கேது அதாவது ராசியில் ராசியிலேயே கேது ஏழில் ராகு அப்படி இருக்கலாமா பா அப்போ உங்களுக்கு நாகதோஷம் உள்ள ஜாதகம் ஆயிடுச்சு இல்லையா அந்த ஓராண்டு நாகதோஷம் ஹெவியாக இருக்குது அப்படின்னு சொல்லணும் அப்போ லக்னத்தில் கேது ஏற்கனவே நீங்கள் எல்லாத்துலேயும் நம்பர் ஒன் பேர் வழி நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி செய்வதில் உங்களுக்கு நிகர் யாரும் கிடையாது கௌரவமே பிரதானம் நினைக்கக்கூடியவர்கள் இந்த லக்னம் இந்த ராசி சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஆனால் அடுத்தவங்களுக்கு உதவுறோன்னு போய் நீங்கள் ஒவ்வொருத்தரத்தில் மாட்டிக்காதீங்க ஏன்னா அஷ்டமத்து சனி நடக்குது ஏழில் ராகு இருக்குது இருந்தாலும் குரு பார்வையில் இருக்குது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை விட்டு வெளியில் சக்ஸஸாக வெளில வந்துடுவீங்க ஒரு பிரச்சனையும் இல்லை ஏழில் ராகு இருந்த போதிலும் குரு பார்வையில் போது அந்த ராகுவால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது நல்லதே நடக்கும் இருந்த போதிலும் அஷ்டமத்து சனி உங்களை கொஞ்சம் அசிங்கப்பட வைக்கும் அவமானப்பட வைக்கும் கொஞ்சம் கலக்க கலங்க வைக்கும் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க மற்றபடி இந்த குரு பகவான் பதினொன்றில் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க பொருளாதாரத்தில் எந்த ஆண்டும் இல்லாத ஒரு தன்னிறைவு இல்லை ஒரு பெரிய லெவலில் உங்களுக்கு வங்கி கணக்கு உயரக்கூடிய ஒரு நிலையில் குபேர அந்தஸ்து கோடீஸ்வரர் அந்தஸ்தை பெறக்கூடிய ஒரு ஆள் இந்த ஆள்னு சொல்லலாம் ஆனால் அவ்வளோ பண வசதி வந்தாலும் கூட இந்த ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறாரு பாருங்க கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க யார் கேட்டாலும் அவங்க ஒரு லட்ச ரூபா கேட்குறாங்க பொண்ணு கல்யாணத்துக்குன்னு கேட்குறாங்க எனக்கு முடிஞ்சு அஞ்சாயிரம் தான் தர முடியும் இந்தப்பா அஞ்சாயிரம் வாங்கிட்டு போ இல்லை பத்தாயிரம் கொடுக்குறேன் வாங்கிட்டு போ ஏன்னா அது பத்தாயிரம் திருப்பி தரெல்லாம் பரவாயில்ல ஆனால் ஒரு லட்சம் கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது நீங்கள் யாருக்கு யார் என்ன கேட்டு கொடுத்தாலும் சரி நீ அவங்க நல்லவங்களாக இருப்பாங்க உங்கள் நேரம் அவங்க திருப்பி தர முடியாத மாதிரி ஆகிடும் ஏன்னா அஷ்டமத்து சனி போய்ட்டுருக்கு இல்லையா அதனால் கூடிமான வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் வச்சிக்காதீங்க லேவாதேவி பண்ணாதீங்க அதுலேயும் ஃபைனான்ஸையே தொழிலாக பண்ணக்கூடியவர்கள் இருப்பாங்க சில பேர் இந்த ஆண்டு ஃபைனான்ஸை கூட எடுத்து மூடி வச்சிடலாம் இல்லைங்க எனக்கு இப்போ இந்த விஷயம் பண்ணலை அப்படின்னு அதுபோல் இந்த மேலே அந்த சிம்ம லக்கணம் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு பணம் மழை பொழிதா பொழிந்தாலும் அடுத்தவங்களுக்கு கொடுத்திங்கன்னா வசூல் ஆகாது எச்சரிக்கையாக இருங்க அதே இடத்துல வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள் இருப்பாங்க ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் ஜோதிடர்கள் வழக்கறிஞர்கள் இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்க இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கை ஒரு சொல் கொல்லும்னு தெரியாமல் சொல்லியிருக்காங்க பெரியவங்க நேரம் சரியில்லைன்னா நேரம் நல்லா இருந்தால் சொல் வெல்லும் நேரம் சரியில்லைன்னா ஒரு சொல் கொல்லும் அப்போ அதனால் எச்சரிக்கையாக இருங்க குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட அரவணைச்சி போங்க ஏழாம் குரு பார்க்குறார் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பீங்க அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்துக்கு இடம் இல்லை ஆனால் குடும்பத்தில் மற்ற குடும்ப உறுப்பினர்களும் சரி வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் சரி நட்பு வட்டாரங்களாலும் சரி வீட்டில் வந்து அவங்க பங்குக்கு அவங்க வச்சு செய்வாங்க சண்டை சச்சரவு மாணவரையாக வரும் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா கொஞ்சம் சூத சூதனமாக நடந்துப்பீங்க சுதாரிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி ரெண்டாம் இடம் சனி பார்வையில் இருக்கிறது பிரச்சனையான ஒரு நிலை அடுத்தது இடத்தை குரு மூலாம் இடம் என்பது இளைய சகோதர பாவம் இளைய சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஆண்டு இந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இளையவர்கள் இருந்தாங்க உங்களுக்கு அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பான ஒரு ஆண்டு அவங்க சாதிக்க போகிறாங்க அவங்க ஓஹோன்னு இருக்க போகிறாங்க நீங்கள் எடுக்கிற காரியமும் சக்சஸ் ஆகும் சின்ன முயற்சியாக இருந்தாலும் ஒரு இமாலய வெற்றி பெறும் நாங்கள் அஷ்டமதி சனி எடுக்க அது இருக்கட்டும் குரு இவருடைய வேலை இவர் பார்ப்பார் இல்லை இந்த பிபிஓ சாப்பிட்டு வேறு கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு ஆள் இந்த ஆள் குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும் அக்ரிமெண்ட்டு சைன் பண்ணுறீங்க அஃபிஷியலாக டொமஸ்டிக்காக ஒப்பந்தம் கையெழுத்து தாராளமாக எழுதலாம் ரொம்ப சக்ஸஸாக முடியும் அடுத்தது அஞ்சாம் இடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் இப்போ அஞ்சு வருஷம் பத்து வருஷமாக குழந்தை இல்லை வித் ஹெல்ப் ஆஃப் மெடிசன் மருத்துவத்தின் உப உபகரணத்தோடு குழந்தை பாக்கியம் இந்த வருஷம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும் அது மட்டும் இல்லை பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வருவீர்கள் பூர்வீகத்தில் வீடு கட்ட வீடு ஆல்டேஷன் பண்ண தோட்டத்தரவு வேலை போட அவர் போல் இப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்து சீட் ரேசி லாட்ரி ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு சிறப்பான ஒரு ஆண்டு இந்த ஆண்டு ரொம்ப நல்லாயிருக்கும் அற்புதமாக இருக்கும் ஏழாமலத்தை குரூப் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு சனி ஏழில் இருந்தார் கணவன் மனைவி எளிய பிரச்சனை பஞ்சாயத்து கோர்ட்டு கேஸுன்னு கூட போயிருக்கலாம் வீட்டுக்குள்ளேயே கூட இருந்து ஒத்தருக்கு ஒத்தருக்கு அதாவது இணைய இணையாமல் இருந்திருக்கலாம் வீட்டுக்குள்ளே இருந்துக்கணும் ஆனாங்க இந்த ஆண்டு ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதால ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி அந்த ஈகோவை தூக்கி போட்டுட்டு ஒத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு நண்பர்களால் நல்லதே நடக்கும் நண்பர்கள் அவங்களும் செய்ய போய் வேறு ஒவ்வொன்றும் ஆகிடும்னு நினச்சி பயந்து நண்பர்கள் வந்து உங்களுக்கு உதவுறன்னு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களால உதவி கிடைக்கும் நீங்கள் ஏற்றுக்கலாம் தாராளமாக ஏற்றுக்கலாம் கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளும் உங்களுக்கு அரவணைப்பாக இருப்பாங்க ஆதரவாக இருப்பாங்க கூட்டு தொழில் சிறப்பாக செல்லும் இருந்த போதிலும் இந்த எட்டாம் இடத்து சனி பகவான்னால் கொஞ்சம் உங்களுக்கு அஷ்டமதி சனி பிரச்சனையை ஏற்படுத்தும் மற்றவங்க விவகாரத்தில் தலையிடாதீங்க உங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு உங்கள் குடும்பம் உண்டு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் எஸ்கேபிசம் தப்பிச்சிக்கலாம் உங்களுக்கு நல்லது செய்கிறேன்னு யாராவது வந்து கூப்பிடுவாங்க வாங்க சார் போகலாம் அப்படின்னு அவங்களுக்காக போனீங்கன்னா அவங்க பண விரையும் நேர விரையும் இதையும் தாண்டி அசிங்கம் அவமானத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் ஆனாலும் கூட இந்த சனி பகவான் மூலாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பதால் பதினொன்றில் குரு இருக்கார் ஏகப்பட்ட பணம் வரும் கட்டுக்கட்டாக பணம் வரும் பணம் மழை பொழியும் குபேர அந்தஸ்து கோ கோ கோடீஸ்வரர் அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்கும்னு சொன்னாக்கா உழைக்காமலே கிடைச்சிருமா பத்தாம் சனி பார்க்குறார் சனி பார்க்க நீங்கள் அதிகப்படியான உழைப்பு போடுவீங்க எட்டு அவர் டூட்டினா பத்து அவர் வேலை பார்ப்பீங்க அரசு உத்தியோகமாக இருந்தாலும் தனியார் துறையாக இருந்தாலும் சொந்த தொழில் சொல்லவே தேலை அவர் பத்து மணிக்கு போகிறவரு எட்டு மணிக்கு போயிட்டார் ராத்திரி பத்து மணிக்கு தான் வருவார் பன்னெண்டு மணிக்கு தான் வராருன்னு சொல்கிற அளவுக்கு அதிகப்படியான உழைப்பு இருக்கும் அப்போ இன்புட் இருந்தால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கத்தாலும் கிடைக்கும் ஸோ உங்களை பொறுத்த வரலையும் சில இடர்பாடுகள் சனி பகவான் தந்தாலும் கூட இன்னல்கள் இருந்தாலும் கூட நீங்கள் சாதிக்கக்கூடிய ஆண்டு குடும்பத்தில் கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஆண்டு பொருளாதாரத்தில் சுபீட்சத்தை பெறக்கூடிய ஒரு ஆண்டு என்று சொன்னால் மிகையாகாது இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு பேசுங்கள் எச்சரி குடும்பத்தில் மற்ற குடும்ப உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க வேலை பார்க்குறது தொழில் பண்ண இடத்துல சூதனமாக நடந்துக்குங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை இந்த குரு உங்களுக்கு சாதகத்தை தான் தருவார் நிச்சயமாக பாதகத்தை தரலை சாதிக்க போகிறீங்க சரித்திரம் படிக்க போகிறீங்க நன்றி வாழ்க வளம் கடவுள் அருள் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள் பிரச்சனை தீர பிரிந்தவர்கள் ஒன்று சேர தகாத உறவில் இருந்து செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட எதிரிகள் உதிரிகளாக வடக்கில் வெற்றி காண வியாபாரத்தில் முன்னேற்றமடைய பணம் பொன் பொருள் சேர பதினோரை நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருபுத்தூர் ஞானகுரு அவர்களை